ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நோய் தீரணும்னு சொன்னால் சிவன் கோவிலில் வந்து நாம் என்ன தானம் செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சிவன் கோவிலில் மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே ஒரு கோவிலுக்கு நீங்கள் தானம் செய்யும் பொருட்களுக்கும் வந்து அதனால் உண்டாகக்கூடிய வந்து பலன்களும் தொடர்பு இருக்கிறது. அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தானம் செய்ய வந்து மாங்கல்ய பலன் வந்து நீடிக்கும்னு சொல்லப்படுகிறது இல்லையா? கோவிலில் வந்து அன்னதானம் செய்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்வம் பெருகுமாம். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலில் வந்து எந்த பொருட்களை வந்து நாம் தானம் செய்தால் வந்து நோய் நொடிகள் வந்து தீரும்னு சொல்லிதான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. சிவன் கோவிலில் வந்து பிரதோஷ நாட்களில் வந்து அபிஷேக பொருட்களை வந்து தானம் செய்பவர்களுக்கு செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கி நன்மைகள் உண்டாகுமாம். தீராத நோய் நொடிகள் தீருவதற்கு சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லெண்ணெய் அல்லது வந்து இலுப்பு எண்ணெய் வாங்கி கொடுப்பது வந்து சிறந்த பலன்களை வந்து அளிக்கும் என்பது ஐதீகமாக இருக்கிறது. அதாவது கோவிலில் சிவனுக்கு விளக்கு ஏற்றுவதற்கு இலுப்பு எண்ணெய் மற்றது பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் பயன்படுத்துகிறார்கள். இதில் ஏதாவது ஒன்றை வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னால் எப்பேற்பட்ட தீராத நோய்களும் வந்து குணமடையும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. விளக்கேற்றம் திரிய கூட நீங்கள் தானம் செய்யலாம். நீண்ட கால வலி, உடல் ரீதியான துன்பங்கள் மறைந்து நிவாரணம் கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துப்புரவு பணி செய்கிறதுக்கு வந்து அந்த தென்னம் துடைப்பம் வந்து வாங்கி கொடுக்க வந்து கொப்பளங்கள், கட்டிகள் இது போன்ற பிரச்சனைகள்ல இருந்து வந்து நாம் விடுபடலாமாம். சிவன் சொத்து குலநாசம் என்பார்கள் இல்லையா? சிவனுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் பார்த்தீங்கன்னா அது அவருடைய சொத்தாகவே மாறிவிடுகிறது. சிவபெருமானுக்கு யாகங்கள் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அதற்குரிய குச்சிகளை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். வியாதிகள் மூலம் அதிக அளவு தொந்தரவுகளை வந்து தொடர்ந்து சந்தித்து வருபவர்களாக இருந்தீங்கன்னா இந்த தானத்தை வந்து நீங்கள் செய்யலாம். குச்சிகளை சேகரித்து அதை வந்து நன்கு வெயிலில் வந்து காய வைத்து ஒரே அளவில் பார்த்தீங்கன்னா கட்டுகளாக வந்து கட்டி கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த யாக குச்சிகளை கோவிலில் வந்து சம்பந்தப்பட்டவர்களுக்கு சொல்லி கூட நீங்கள் தானம் கொடுக்கலாம். எவ்வளவு குச்சி கட்டுகள் யாகம் செய்ய நீங்கள் தானம் கொடுக்குறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்களுடைய உடல் ரீதியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய தொந்தரவுகள் வந்து தீரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடிக்கடி சிறு சிறு உடல் உபாதைகள் மூலம் தொந்தரவுகளை சந்தித்து வரவங்க அதில் இருந்து முழுமையாக வந்து நம்ம விடுபடணும்னு சொன்னால் அதாவது திங்கக்கிழமைகளில் வந்து சோமவார விரதம் இருக்கணும். சிவபெருமான் கோவிலில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவினை தானம் செய்யலாம். சுத்தமான பச்சரிசியை ஊற வைத்து அதை வந்து வெயில நன்கு உலர்த்தி காய வச்சதுக்கு பிறகு வந்து மிஷினில் வந்து கொடுத்து அரைத்ததுக்கு பிறகு அந்த பச்சரிசி மாவை வந்து தானமாக கொடுக்கலாம். இந்த பச்சரிசி மாவை கோலம் போடுவதற்கு பயன்படுத்தமாறு நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னால் போதும். சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா கோலம் போடுவதற்கு இந்த பச்சரிசி மாவினை வந்து நம்மளுடைய கையால் வந்து தயார் செய்து தானம் கொடுத்து வந்தால் அதை வந்து உண்ண வரக்கூடிய அந்த சிறு உயிர்கள் மூலம் நமக்கு வரக்கூடிய சிறு சிறு உடல் உபாதைகள், தொடர்ந்து வந்து பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய தொந்தரவுகள், நோய் நொடிகள், பிணிகள் இதெல்லாம் வந்து நம்மளை படுத்தி கொண்டிருக்கும் இல்லையா? அனைத்திற்கும் வந்து ஒரு முடிவு வந்து பிறக்கும்னு சொல்லலாம். சிவன் கோவிலில் இருந்து விபூதியை தவிர எதுவுமே எடுத்து வரக்கூடாது.
அங்கே இருக்கக்கூடிய வில்வ இலைகளை கூட நாம் வீட்டிற்கு எடுத்து வந்து பயன்படுத்தக்கூடாது. வில்வம், எண்ணெய், அபிஷேக பொருட்கள், விளக்கு திரி இதெல்லாம் வந்து கோவிலுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு எண்ணற்ற பொருட்கள் தானே. அதை வந்து நாம் கேட்டு அறிந்து அதை கூட நாம் தானம் கொடுத்தோம்னு சொன்னால் சிவ அருள் நமக்கு வந்து கிடைத்த ஆரோக்கியமான நல்வாழ்வும் வந்து கிட்டும்னு சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.